இந்த சேனலில் வரும் வெப்சைட் பயன்படுத்துவதும் பயன்படுத்தாமல் இருப்பதும் அவரவர் தனிப்பட்ட விருப்பம்.
வணக்கம் friends, welcome to Smile Please YouTube channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஆப் பார்த்திங்கன்னா ட்ரேடிங் ஆப்பு. அது ஆப் நேம் பார்த்திங்கன்னா MPC trading app. இது வந்து ட்ரேடிங் ஆப்னாவே நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்போ கரண்ட்டில் வந்து ட்ரேடிங் ஆப் தான் நல்லா போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு நானும் வந்து ட்ரேடிங் ஆப் கான்செப்ட் பண்ணலாம். தினமும் வந்து ஒரு வருமானம், ஒரு நல்ல ஒரு வருமானம் 50 ரூபாயிலிருந்து 150 ரூபாய் வரைக்கும் கிடைக்கிது. அதாவது சின்ன முதலீடு போட்டு ஓரளவுக்கு நம்ம பெரிய வருமானம் வந்து பெறது வந்து இந்த ட்ரேடிங் ஆப்பில் கண்டிப்பாக சாத்தியம்னு நான் சொல்லுவேன். அதனால இன்றைக்கி வந்து நான் வந்து ட்ரேடிங் ஆப் கான்செப்டை பற்றி இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் எல்லோரும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த ட்ரேடிங் ஆப்போட கான்செப்ட்டு, அப்புறம் எம்பிசினா எப்படி என்ன எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அண்ட் then வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்ல வேண்டியது பார்த்திங்கன்னா, டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஆப்போட லிங்க் கொடுத்துருப்பேன். எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ பார்த்துருவோம். அந்த லிங்க்கை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு நான் சொல்லிடுறேன். நீங்கள் அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி காமிக்கும். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து மொபைல் நம்பர், அப்புறம் ரெண்டாவது வந்து செட் பாஸ்வேர்ட், மூணாவது வந்துட்டு உங்களோட மெயில் ஐடி, கரண்ட்டில் யூஸ் ஆகிட்டு இருக்க மெயில் ஐடி கொடுங்க. நாலாவது வந்து என்னோடய இன்விடேஷன் கோடு அங்கேயே வந்துடும், நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. ஃபஸ்ட்டு மொபைல் நம்பர் கரெக்டாக கொடுத்துருங்க. பாஸ்வேர்டு வந்து எப்படின்னா ஒரு நம்பர்ஸ், ஒரு ஆல்ஃபபெட்டிக், அப்புறம் வந்து ஒரு நியூமராஜிக்கல் சிம்பிள்ஸ் ஏதாவது ஒன்று அந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் எப்பவும் போல் பாஸ்வேர்டு எப்படி செட் பண்ணுவீங்களோ, எல்லாத்துக்கும் எந்த மாதிரி கொடுப்பீங்களோ அது மாதிரி கொடுத்துக்கோங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சைனப் கொடுங்க. சைனப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி போகும்னா இந்த மாதிரி பேஜ் உள்ளே போகும். இங்கே வந்து நான் இப்போ லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணிட்டு கொடுத்தேன்னா அதுவே லாகின் சக்ஸஸ்ஃபுல்லின்ட்டு வரும். ஹோம் பேஜ் வந்து எம்பிசியோட ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த ஆப்பை பற்றி நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கான்செப்ட் சொல்லிடுறேன். எல்லா ட்ரேடிங் ஆப்பை விட இது வந்து எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. நீங்கள் எல்லோரும் பண்ணிகிட்ருப்பீங்களா அந்த ETERB same கான்செப்டில் தான் இதுவும் இருக்குது. எல்லாம் இப்போ வர மோஸ்ட்லி ட்ரேடிங் ஆப்ஸ் எல்லாத்துலேயும் வந்து டெய்லி ரெஃபர் கொடுக்கணும், அப்போ தான் உங்களுக்கு டெய்லி சேல்ரி கிடைக்கும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் MPC வந்து சூப்பர் கான்செப்ட்டுங்க. எந்த ஒரு ரெஃபரும் தேவையில்லை. அவங்க L1, L2, L3 அந்த மூணும் சேர்த்து 20 மெம்பர்ஸ் கொடுத்தா அந்த மாதிரி கான்செப்ட் தான். டெய்லி நீங்கள் ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிற கண்டிஷன் இல்லை. அதனால் வந்து ஒரு நல்ல சப்போர்ட்ஸ் இருக்குது, கஸ்டமர் சைடு நல்ல சப்போர்ட்ஸ் இருக்குது. நீங்கள் எப்போ டெக்ஸ்ட் பண்ணாலும் அவங்க வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. எந்த கொரிஸ் இருந்தாலும் அவங்கள கேட்டு வந்து நீங்கள் வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அது போக ட்ரேடிங் ஆப்பில் எனக்கு நிறையா சந்தேகம் இருக்குக்கா, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரேடிங் பண்ணுறேன் அப்படின்னா கூட என்கிட்ட வந்து கேளுங்க. நான் உங்களுக்கு முழுமையான எல்லா விளக்கமும் சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி கூட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் MPC ஆப்குள்ளே வந்துட்டேன்.
எம்பிசியோட ஹோம் பேஜ் வந்து இதுதான். இதில் ஃபஸ்ட்டு நம்ம கான்செப்ட் பார்த்திங்கன்னா எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இங்கே ரீசார்ஜ்னு இருக்கா, ரீசார்ஜ் டச் பண்ணிக்கோங்க. ரீசார்ஜ் டச் பண்ணிட்டு செலக்ட் பேமெண்ட் சேனல்னு இருக்கா, அதில் வந்துட்டு பே 1ங்கிறத டச் பண்ணிக்கோங்க. இல்லை பே 2 ஏதாவது ஒன்று கொடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ பே 2 கொடுக்குறேன். அப்புறம் வந்துட்டு இங்கே 600 அதுவே வந்திருக்கும். இங்கே செலக்ட் ரீசார்ஜ் அமௌண்ட்டுன்னு இருக்கா, இதை வந்துட்டு 600 டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு இங்கே சப்மிட் கொடுங்க. சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா ஆப்ஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் concept Paytm, PhonePe, other, GPay. Mostly வந்து எல்லா கான்செப்ட்டும் பார்த்தீங்கன்னா பேடிஎம் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்பராக வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. அப்படியே வந்து பேடிஎம்மில் பேமெண்ட் பண்ணிட்டு 1 or 2 seconds வந்து நீங்கள் எங்கள் பேடிஎம் டச் பண்ணிங்கனாவே அது வந்து உள்ளே உங்களுக்கு எப்படி போகும்ன்ட்டு தெரியும். பேடிஎம்குள்ளே போயிடும், அதுலேயே 600 வந்துடும். நீங்கள் சப்மிட் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். சக்ஸஸ் பேமெண்ட் வா சக்ஸஸ்ஃபுல்லின்னு மெசேஜ் வந்த பிறகு வெளியே வாங்க. அப்படியே உங்களுக்கு ஏதாவது ஆகலை அப்படின்னா இங்கே பாருங்கள், யூடிஆர் நம்பர் இருக்கா, கீழே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், என்டர் யூடிஆர் நம்பர் 12 டிஜிட்னு இருக்கா. பேமெண்ட் ஒரு வேளை ஆகலைன்னா மட்டும் இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணுங்கள். இந்த 12 டிஜிட் நம்பர் கொடுத்து இங்கே சப்மிட்னு இருக்கா, அந்த சப்மிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா ஓகே ஆயிரும். பேமெண்ட் வாஸ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துடும். நான் ஆல்ரெடி பேமெண்ட் பண்ணிட்டேன், அதனால் வந்துட்டு வெளியே வந்துடுறேன். இந்த ஆப் வந்துட்டு பார்த்திங்கன்னா லான்ச் ஆகி வந்து ரொம்ப ஒரு ரீசெண்டாக தான் லான்ச் ஆச்சு. அதாவது வந்துட்டு May 8 தான் இந்த ஆப் லான்ச் ஆச்சு. ஸோ அதனால் வந்துட்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது கொஞ்சம் லாங் டேர்ம்ஸ் போகும். ஒரு 45 நாள்லேருந்து 50 நாள் வரைக்கும் வரும். நீங்கள் போட்ட அமௌண்ட்டு வந்து ஒரு 10 நாள்லேருந்து 10 நாள் இல்லைன்னா 12 டேஸ்னு வச்சுக்கோ. 12 டேஸ்லேருந்து ஒரு 30 15 டேஸ் அந்த மாதிரி அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து எடுத்துடலாம். இது வந்து உங்களுக்கு கான்செப்ட் பார்த்திங்கன்னா 45 நாள்லேருந்து 50 நாள் வரைக்குமே உங்களுக்கு மோஸ்ட்லி ரன் ஆக வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் வந்து கம்பல்சரி நீங்கள் போட்ட அமௌண்ட்டை விட டபுள் மடங்கு வந்து ப்ராஃபிட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்து வந்து வித்ரா இதை பார்த்துருவோம் எப்படின்ட்டு. இதில் வந்து நான் பேங்க் அக்கௌண்ட் வந்து செட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே பாருங்கள், நான் பேங்க் அக்கௌண்ட் செட் பண்ணிட்டேன். இங்கே வந்து உங்களுக்கு நீங்கள் வித்ராக்குள்ளே போனீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் தான் போகிறீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு செட் பண்ண சொல்லும். ஃபஸ்ட்டு எப்படின்ட்டுனா உங்களோட நேம் கேட்கும், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கேட்கும், அதுக்கப்புறம் IFSC, இந்த மூணு கொடுத்து சப்மிட் பண்ணிக்கோங்க. இங்கே ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிரும். அண்ட் then வந்து வித்ரா வந்து டெய்லி டெய்லி கொடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மண்டே டு ஃப்ரைடே வந்து வித்ரா இருக்குது. இதில் என்டர் அமௌண்ட்டை இப்போ 300 கொடுத்தீங்கன்னா கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், வித்ராவோட ஒர்க் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஷேரு. இதில் வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ உங்கள் உறவினர்களுக்கோ யாராவதுக்கு நீங்கள் ஷேர் பண்ணணும், உங்களால் வந்து அவங்களும் வந்து கொஞ்சம் பயனடையணும், அவங்களும் ப்ராஃபிட் எடுக்கணும், அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் கிளிக் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், காப்பி லிங்க்குன்னு இருக்கா, இந்த காப்பி லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா காப்பி சக்ஸஸ்ன்னு வந்துடும். அப்போ யாருக்கு உங்கள் உறவினருக்கா ஃப்ரெண்ட்ஸ்க்கா யாருக்கு நீங்கள் ஷேர் பண்ணீங்களோ ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா டீம்னு இருக்கா, நீங்கள் வந்துட்டு இப்போ ஷேர் பண்ணி உங்களுக்கு கீழே அவங்க வந்துட்டாங்களா எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது இங்கே டீம்ங்கிற ஆப்ஷன் இருக்கா, இந்த டீமை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ லெவல் 1ல் எனக்கு 3 மெம்பர்ஸ் வந்திருக்காங்க, லெவல் 2ல் வந்து 1 மெம்பர் வந்திருக்காங்க. ஸோ அது மாதிரி இவ்வளோ பேர் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, லெவல் 3ல் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, அந்த மாதிரி வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சேனலுங்கிறத டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக டெலகிராமில் போயிடும், டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு டெலகிராமில் நீங்கள் வந்து ப்ரைவேட்டாக அந்த சிசிக்கு மெசேஜ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், கீழே ஹோம் பக்கத்தில் சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, சர்வீஸ் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சிசிக்கு வந்து நீங்கள் என்ன டவுட்ஸாக இருந்தாலும் கேட்டுட்டு கிளாரிஃபை பண்ணிவிட்டு கூட இந்த ஆப்ஸ் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு ஆப் வேணும்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா லிங்க்கை ரெஜிஸ்டர் பண்ணோன்னே ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் கொடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் then வந்து வேலெட்டில் போய் பார்த்துருவோம். நான் எத்தனாந்தேதி ஜாயின் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு லைவ் ப்ரூஃபில் காமிக்கிறேன் பாருங்கள். 8ஆம் தேதி இந்த ஆப் லான்ச் ஆச்சு, நான் 8ஆம் தேதியே வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் இப்போ வரைக்கும் எவ்வளோ பேர் ஜாயின் ஆகியிருக்காங்க, எவ்வளோ கமிஷன் வந்திருக்கு எல்லாமே உங்களுக்கு லைவில் காமிச்சிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மைன்கிற ஆப்ஷனில் நான் வந்துட்டு இன்றைக்கி வரைக்கும் எவ்வளோ ட்ரேட் பண்ணியிருக்கேன், டுடே கூட டுடே இன்னும் ட்ரேட் வரல, நேற்று வரைக்கும் எவ்வளோ ட்ரேட்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி நான் ட்ரேட் பண்ணிட்டேன். 8ஆம் தேதி எனக்கு வந்து 36 ரூபா கிடச்சிது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி நான் ட்ரேட் பண்ணதுக்கு எனக்கு ஒரு 48 ருபீஸ் கிடச்சிது. அது வந்து 10ஆம் தேதி நான் ட்ரேட் பண்ணதுக்கு, 10ஆம் தேதி இங்கே பாருங்கள், 10ஆம் தேதி ட்ரேட் பண்ணதுக்கு 51 ருபீஸ். ஒரு 600 ரூபா முதலீட்டில் டெய்லி ஒரு 50 ரூபா வருமானம் வருது அப்படின்னு சொன்னால் யார் ஃப்ரெண்ட்ஸ் வேணாமாங்க? கண்டிப்பாக எல்லோரும் குயிக்காக ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பேங்க் செட்டிங்ஸ் இருக்குது. வேணும்னா நீங்கள் வந்து 1 or 2 times check பண்ணிக்கோங்க. உங்கள் பேங்க் செட்டிங்ஸ் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுங்க. அதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன ஒர்க் மெயினான ஒரு பாயிண்ட்ஸ் பார்த்திங்கன்னா என்ன ஒர்க்குக்கா இதில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு உங்களுக்கு டெலகிராம் குரூப்பில் காமிச்சிட்றேன். இதுதான் ஒரு எம்பிசியோட டெலகிராம் குரூப். இப்போ பாருங்கள், இன்றைக்கி எத்தனாந்தேதி, May 11 வரைக்கும் கரண்ட்டில் 11:49 டைம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 11:49. இங்கே பாருங்கள், 11:49 வரைக்கும் நம்மளுக்கு மெசேஜ் வந்துட்டு தான் இருக்குது. கரெக்டாக வந்து குரூப் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. So no problem. இதில் வந்துட்டு எப்போ சிக்னல் வரும்ன்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நேற்றோட சிக்னல் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கரெக்டாக பாருங்கள், நேற்றோட சிக்னல் May 10. இங்கே பாருங்கள், 6 மணிக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக சிக்னல் வந்துடும். இங்கே பாருங்கள், 6 மணிக்கு கரெக்டாக போட்டு 6 மணிக்கு டைம் பார்த்துக்கோங்க, 6 மணிக்கு போட்டிருக்காங்க. ரிமைண்ட் பண்ணுறதுக்காண்டி 6:20க்கு கூட ஒரு டைம் வந்து அவங்க சிக்னல் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. So no problems. இது வரைக்கும் பாருங்கள், இந்த குரூப்பில் வந்து 1Kக்கு மேலே வந்துட்டு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. குயிக்காக ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்றோட ட்ரேடிங் சிக்னல் பார்த்துருவோம். DOGE transaction type பார்த்தீங்கன்னா DOGE. இதில் வந்துட்டு நம்ம போய் பார்க்கணும். DOGE USD, அதை பார்த்துட்டு கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிட்டு கால்னு இருக்கா, கால் இங்கே வாங்க, கால்னு இருக்கா, அந்த காலை வந்து டச் பண்ணிட்டிங்கன்னா கன்ஃபார்ம் ஆர்டர் கேட்கும். கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கண்டினியூ கேட்கும். அந்த கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து சக்ஸஸ் வந்துடும். அவ்வளோதான் ஒர்க்கு. டெய்லி ஒர்க் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து டெலகிராம் குரூப்பில் மெசேஜ் வரும். அதை பார்த்துட்டு வந்துட்டு நீங்கள் வந்து இந்த இதில் வந்துட்டு நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க, பார்த்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு நான் வந்து என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு எல்லாமே கொடுக்குறேன் கீழே, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்ரிடே சிக்னல்ஸ் எல்லாமே நான் போஸ்ட் பண்ணுவேன். கரெக்டாக 6 மணிக்கு வந்து நான் 6 மணிக்கு போஸ்ட் பண்ணிடுவேன். அதை பார்த்து கூட நீங்கள் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நீங்கள் பார்த்து பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இதில் ஒரு முக்கியமான அப்டேட்டு, நல்ல ஆப் நல்ல ஆப்புன்னு சொல்கிறீங்கக்கா, என்னக்கா நல்ல ஆப்புன்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அதையும் நான் வந்து உங்களுக்கு லைவ் ப்ரூஃபில் காமிச்சிடறேன், பார்த்துக்கோங்க. இதில் சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க. நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு L1 L1 first வந்து L1ல் நீங்கள் 2 மெம்பர்ஸ் கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே வரவங்க எவ்வளோ மெம்பர்ஸ் வேணால் கொடுத்துக்கலாம், நோ ப்ராப்ளம். ஆனால் நீங்கள் வந்துட்டு L1ல் ஒரு 2 மெம்பர்ஸ் கொடுத்தாவே போதும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு மேலே அவங்க தேவையில்லை அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், L1 register directly using for referral code அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து L1 வந்து உங்கள் டேரெக்டாக வந்து உங்கள் ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணுவாங்க. L2ங்கிறது உங்களுக்கு கீழே வரவங்களோட லிங்க்ஸ்லாம் அவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. So L1 L2 L3 எல்லாம் சேர்த்து வந்து எவ்வளோ பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிடறேன் பாருங்கள். இதுதான் வந்து டெய்லி சேலரியோட சார்ட்டு. VIP 1 ஆகிறதுக்கு நீங்கள் வந்து உங்களோட L1 L2 L3 depositor L1 L2 L3ல் 20 members கொடுக்கணும். டெய்லி சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இங்கே 600 இருக்கா, டெய்லி சேலரி 600. அதுக்கப்புறம் VIP 2க்கு வந்து 50 மெம்பர்ஸ் வந்தால் அவங்களுக்கு டெய்லி 1000. VIP 3ல் 200 மெம்பர் வந்தால் 3000. மினிமமாக எல்லோரும் ரீசார்ஜ் பண்ண வேண்டிய அமௌண்ட் வந்து 600. இது ஒரு அருமையான வாய்ப்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து 600 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி டெய்லி சேலரி 600 ரூபாய் வருதுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஏன் இதை நம்ம விடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த கான்செப்ட் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி வந்து ETRB same concept இதே தான். அதுலேயும் டெய்லி சேலரி வந்து 600 தான். வேறு எந்த ஆப்லேயுமே இந்த மாதிரி இல்லை. நிறையா ஆப்ஸ் வந்துச்சு அதுக்கப்புறம் கூட, ஆனால் எல்லாத்துலேயும் ரெஃபர் கம்பல்சரின்னு சொல்லிட்டானுங்க. ஆனால் இந்த ஆப்பில் வந்து அந்த ப்ராப்ளம் இல்லை, ரெஃபர் கம்பல்சரி கிடையாது. நீங்கள் ஒரு 20 மெம்பர்ஸ் வந்து L1 L2 3 லெவல்லையும் சேர்த்து கொடுத்தா கூட போதும், டெய்லி சேலரி 600 வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓவராலாக வந்து இந்த ஆப்ஸில் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், எப்படி ட்ரேட் பண்ணணும் எப்படி பண்ணணும் எல்லாமே சொல்லிட்டேன்.
அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய லிங்க் வந்து கொடுத்துருப்பேன். அதை வந்து கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருப்பேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்ரிடே வந்து வர ஆப்ஸ் எல்லா ஆப்ஸ்லேயும் வந்து நான் கரெக்டாக வந்து ஆக்டிவாக எந்தெந்த டைமுக்கு சிக்னல் வரும், எப்போ வித்ட்ரா கொடுக்கலாம், எல்லா ப்ரூஃப், அப்புறம் என்னோடய எல்லா பேமெண்ட் ப்ரூஃப்ஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருப்பேன், அதை பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறையா வீடியோஸ் வந்து நான் வந்து இந்த யூடியூப்பில் வந்து நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவேன், எவ்ரிடே போஸ்ட் பண்ணுவேன். அதை பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட நீங்கள் இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ் ஆகும். அண்ட் then வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லோரும் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thanks for all வாட்சிங் this video. வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் வெப்சைட் பயன்படுத்துவதும் பயன்படுத்தாமல் இருப்பதும் அவரவர் தனிப்பட்ட.